இவருங்க எதனால வந்து மருதாணி சிவப்பா இருக்குன்னு கேட்டார். நல்ல கேள்வி, பெண்கள்லாம் நல்லா கவனமா கேளுங்க. நல்ல ஒரு கேள்வி. கிருதாயுகத்துல வாழ்ந்த மருதவாசனி என்ற ஒரு பெண், கிருதாயுகத்துல வாழ்ந்த மருதவாசனி என்ற ஒரு பெண், அவளுக்கு தாய் தந்தை யாரும் கிடையாது, காட்டுக்குள்ள வாழ்ந்துட்டு வரா. அவ தாய் தந்தையா யாரை நினைக்கிறா அப்படின்னா சூரிய பகவான தாய் தந்தையாக நினைச்சு வணங்கி கொண்டு வரா வழிபட்டுட்டு. அப்ப சூரிய பகவானோட பிள்ளைகள் யார் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒருத்தவர் சனி பகவான், இன்னொருத்தவர் வந்து யமதர்மன் இல்லையா? அப்ப அந்த யமதர்மனோட மனைவி பெயர் என்ன? சாமியாகப்பட்டவள். அவளுக்கு இன்னொரு பெயர் என்ன அப்படின்னா ஐயோ என்ற பேர். யாரு? யமதர்மனோட மனைவியோட பேர். அப்ப யமதர்மனுக்கும் அவங்க மனைவிக்கும் சண்டை வந்துருது. சண்டை வந்தா என்ன பண்றா அப்படின்னா, அவங்க மனைவி இறங்கி பூலோகத்திற்கு வந்துடுறா. பூலோகத்திற்கு வந்து அந்த மருதவாசனி என்ற ஒரு பெண் கிட்ட வந்துடுறா. அந்த மருதவாசனி எப்படி இருப்பா தெரியுமா? பேர் அழகி, ரொம்ப அழகா இருப்பா, மீனாட்சி மாதிரியே இருப்பா, ரொம்ப அழகு.
மீனாட்சியை பார்க்கும்போது ரொம்ப கடுப்பா இருக்கு.
என்னது மீனாட்சி ரொம்ப கடுப்பா இருக்கா?
ஆமா, அந்த மீனாட்சியில இந்த மீனாட்சியை பார்க்கும்போது வருது. எப்படி கவலை பிடிச்ச உடனே நாடுல கூட
நான் எப்படி பேசுறேன், ஒரு தகப்பன் போல நினைச்சு உங்களை பேசுறேன்.
உண்மைமா?
மீனாட்சியை பார்த்தா கடுப்பா இருக்கா? உங்களை கொன்னுட்டு அன்னைக்கு வாங்க.
அப்படியா? அப்படியா?
ஆமா, அப்ப என்ன அப்படின்னா அழகான ஒரு பெண், செக்க செவேர்னு இருப்பாங்க மருதவாசி என்ற பெண்.